நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழக ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஆறாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி எட்டு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் அபிஷியல் ரெக்ரூட்மெண்ட் பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்க போறோம். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஆறாயிரத்தி நூறு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ண போறாங்க. அதுல technician group one and group three இந்த இரண்டு போஸ்டிங்க்கு வந்து ஆறாயிரத்தி நூறு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ண போறதா வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதி ஜூன் மாசம் வந்து ரிலீஸ் ஆகும் வந்து அதுலயே அப்டேட் வந்து கொடுத்திருந்தாங்க. இன்னைக்கு தான் நண்பர்களே இருபத்தி எட்டாம் தேதி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இப்ப என்ன சொல்லிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, எக்ஸ்ட்ரா இன்னொரு நூறு காலி பணியிடங்கள் அதிகப்படுத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி எட்டு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இந்த போஸ்டிங்கை பொறுத்தவரைக்கும் பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்கறதா வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல நண்பர்களே, technician grade one and grade three இருக்கனால பதினெட்டு வயசுல இருந்து முப்பது வயசு வரைக்கும், பதினெட்டு வயசுல இருந்து முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம் வரைக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. இதோடைய முழு அப்டேட் நம்ம அபிஷியல் நோட்டிபிகேஷன்ல பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் கூடிய நண்பர்கள் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த Telegram, Facebook, Insta group, WhatsApp group எல்லா லிங்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கேன். நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணாலே போதும், ஜாயின் பண்ணிக்கலாம். டெய்லி போடுற அப்டேட்டை நீங்க உடனே உடனே தெரிஞ்சுக்கொள்ளலாம். சரி வாங்க நம்பிலே பண்ணாம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இருபத்தி ரெண்டாம் தேதி சரியாக நம்ம ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம். ஆர்ஆர்பில இருந்து ஆறாயிரத்தி நூத்தி எண்பது காலி பணியிடங்கள் வருதுன்னு சொல்லிட்டு நோட்டிபிகேஷன் இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருந்தோம். அதுல technician group one and group three, so அதுக்கு வந்து நூத்தி ஐம்பது அறுநூறு டோட்டலா ஆறாயிரத்தி நூத்தி ஐம்பது காலி பணியிடங்கள் வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில அபிஷியல் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதுதான் இப்ப திரையில பார்க்க போறோம். அதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்போ பிரேக்கப் வேகன்சிஸ் லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நம்ம ஒன் பை ஒன்னா திரையில பார்த்துக்கலாம். ஸோ அதை பார்த்ததுக்கு அப்புறம் ஃபுல் நோட்டிபிகேஷன் தகுதி என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஸோ இப்போ நேம் ஆஃப் the post இது வந்து பாத்தீங்கன்னா அகமதாபாத்துக்கு லொகேஷனுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து அஜ்மர் ஸ்டேட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பெங்களூர் ஸ்டேட்டுக்கு தனியா வந்து கொடுத்துருக்காங்க. அது புவனேஸ்வரா இருக்கட்டும், போபாலா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியா இருக்குது. இங்க நம்மளுடைய சவுத் ரீஜனுக்கு வந்து சென்னை லொகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒட்டு மொத்தமாக உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முப்பது வகையான போஸ்டிங்ஸ் வந்து இருக்குது. அதுல வந்து உங்களுக்கு சொல்ல போனா டோட்டல் வேகன்சிஸ் ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஏழு. ஓவராலா வந்து அதுல ஷார்ட் நோட்டிபிகேஷன் ஆறாயிரத்தி நூத்தி முப்பத்தி எட்டு. பட் இப்ப கரண்ட் இந்த அபிஷியல் ஃபுல் நோட்டிபிகேஷன்ல ஆறாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி நூறு காலி பணியிடங்கள் எக்ஸ்டென்ஷன் பண்ணிருக்காங்க. அதுல ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஏழு காலி பணியிடங்கள் நம்ம சென்னை லொகேஷன் சவுத் ரீஜனுக்கு மட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. அதுல என்னென்ன போஸ்டிங் இருக்குது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா technician group one signal, technician த்ரீக்கு வந்து trade machine, blacksmith, bridge, garage and workman, diesel electrical department, mechanical department, electrical department T R S, electrical department G S, electrical department T R D and fitter refrigeration, riveter, S and D, welder, crane driver. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா diesel electrical workshop, diesel mechanical workshop, electrical workshop, power and L T, electrical P U and workshop, fitter P U and W S, mechanic workshop, welder P U and W S, welder workshop. So இந்த முப்பது வகையான போஸ்டிங் தான் வந்து ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஏழு காலி பணியிடங்கள் நமது சென்னை லொகேஷன்ல மட்டும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம பிரேக்கப் வேகன்சிஸ் லிஸ்ட் இதுல வந்து கொடுத்துருக்காங்க. அதுல you are கேட்டகரிக்கு வந்து ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு காலி பணியிடங்கள், எஸ்சி கேட்டகரிக்கு வந்து இருநூத்தி இருபத்தி ஆறு காலி பணியிடங்கள், எஸ்டி கேட்டகரிக்கு வந்து இருநூறு காலி பணியிடங்கள், ஓபிசிக்கு வந்து இருநூத்தி எழுபத்தி நாலு காலி பணியிடங்கள், எக்கனாமிக் வீக் பர்சனுக்கு வந்து தொண்ணூத்தஞ்சு காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து நூத்தி முப்பத்தி ஒன்பது காலி பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி உடல் ஊனமுற்றோருக்கும் பிரேக்கப் வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம தகுதி ஒன் அடிப்படை ஒன் பை ஒன்னா நம்ம என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ அஃபீஷியல் நோட்டிபிகேஷன் ஸ்டார்டிங் பேஜே இதுதான் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த நோட்டிபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாம் இன்னைக்கு தான் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விண்ணப்பிக்கலாம். So last date payment method வந்து முப்பது ஏழு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ கரெக்ஷன் விண்டோ வரைக்கும் இங்க அப்படின்னா ஒன்னு எட்டுல இருந்து பத்து எட்டு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ எலிஜிபிள் ஸ்கிரிப்ட் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் போர்ட்டலுக்கு வந்து பதினெட்டு முதல் பதினஞ்சு வரைக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம அதுல நம்ம என்ன பார்த்தோமோ அதுதான். பட் பிரேக்கப் வேகன்சிஸ் மட்டும் வந்து இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா நூத்தி எண்பது காலி பணியிடங்கள் குரூப் ஒன்னுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பட் இங்க நூத்தி எண்பத்தி மூணு மூன்று காலி பணிகள் இன்க்ரீஸ் ஆயிருக்குது. இதுல ஆறாயிரம் காலி பணியிடங்கள் டெக்னீஷியன் குரூப் த்ரீக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பட் ஆறாயிரத்தி ஐம்பத்தஞ்சு ஒட்டுமொத்தமாக ஆறாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி எட்டு காலி பணியிடங்கள் ஆன்லைன்ல தான் விண்ணப்பிக்க முடியும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு போஸ்டிங்கான டீடைல்ஸ் ஜெனரல் இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இங்க போன் நம்பர் கொடுத்துருக்காங்க, அதை நீங்க போன் பண்ணி கேட்டுக்கலாம். R R B helpline official link வந்து மெயில் ஐடியும் வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்களாப்பா கமெண்ட் பாக்ஸ்ல வந்து போன் நம்பர் கொடுங்க கொடுங்கன்னு சொல்லிட்டு, இதோ போன் நம்பர் இப்ப நான் ஹைலைட் பண்ணி காமிச்சிட்டேன். இதுதான் வந்து போன் நம்பர். ஸோ இந்த போன் நம்பருக்கு நீங்க டேரக்டா போன் பண்ணி வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உடல் ஊனமுற்றோர் இருக்கீங்க அப்படின்னா ஸோ அதோட டீடைல்ஸ் எல்லாமே இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்ப நம்ம தகுதி அடிப்படை ஒண்ணுன்னா பார்க்கலாம். நேஷனல் சிட்டிசன்ல வந்து இந்தியன், நேபாள், பூட்டான், டெபிட்டான இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் டெக்னீஷியன் குரூப் ஒன் சிக்னலுக்கு வந்து பதினெட்டு முதல் முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். டெக்னீஷியன் கிரேடு த்ரீக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பது வயசு இருக்கிறவங்க வந்து விண்ணப்பிக்கலாம். இப்ப age relaxation technician group one signal posting வந்து level five under seven கேட்டகரிக்கு தான் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஐந்து வருடம், ஓபிசி நான் கிரிமி லேயருக்கு வந்து மூன்று வருடம் வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து பாத்தீங்கன்னா you are, O B C, S C, S T கொடுத்துருக்காங்க. உடல் ஊனமுற்றோருக்கு வந்து you are, E W S, O B C, S C, S T வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த group C and group D railway ஸ்டாஃபா work பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு தனித்தனியா இருக்குது. சிவிலியன் எம்ப்ளாய்க்கு விண்டோஸ் டிவோர்ஸ் வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து டெக்னீஷியன் கிரேடு த்ரீல லெவல் டூ போஸ்டிங் வந்து எஸ்சி எஸ்டி உடல் ஊனமுற்றோர்கள், ex service man, civilian employee, already work பண்ணவங்கன்னு சொல்லிட்டு ஒன் பை எல்லாமே எலிஜிபிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க, பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்னு டென்த்து டுவெல்த்து அப்படி இல்லைன்னா டிப்ளமா டிகிரி இன்ஜினியரிங் எடுத்து படிச்சிருந்துருக்கணும். அதே மாதிரி ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓபிசி கேட்டகரியில இருக்கிறவங்களும் ஓசி கேட்டகரியில ஐநூறு ரூபா வந்து கொடுத்துருக்காங்க, எக்ஸப்ட் உமன் கேட்டகரி. இந்த அமௌண்ட்ல வந்து நானூறு ரூபா வந்து ரீஃபண்டபிள் அமௌண்ட்டும் வந்து சொல்லிட்டாங்க. இதே வந்து எஸ்சி எஸ்டி எக்ஸ் சர்வீஸ் உடல் ஊனமுற்ற female, transgender, economic weak person, E B C இந்த மாதிரி கேட்டகரி இருந்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது ரூபா மட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இருநூத்தி ஐம்பது ரூபாயும் வந்து பாத்தீங்கன்னா ரீஃபண்டபிள் அமௌண்ட் தான் வந்து சொல்லியிருக்காங்க. மறுபடியும் சொல்றேன் இந்த அமௌண்ட் எல்லாமே உங்களுக்கு வந்து ரீஃபண்டபிள் வந்து பண்ணிடுவாங்க. ஆன்லைன் ஃபீஸ் பேமெண்ட், இப்போ நீங்க அந்த எக்ஸாமுக்கு அட்டன் பண்ண முடியல அப்படின்னா இது ரீஃபண்டபிள் எலிஜிபிள் கேட்டகரிகள் நீங்க வந்துருவீங்க. ஸோ எப்படி நீங்க வந்து ஃபீஸ் பேமெண்ட் பண்றீங்க ஆன்லைன்ல, ஸோ அதுக்கு வந்து ரீஃபண்டபிள் பண்ணிக்குவீங்க. ஸோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிளைம் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த mode of selection details computer based one test, computer based two test, அதுக்கப்புறம் இன்டர்வியூ. ஸோ இந்த மூணு அடிப்படையில வந்து அப்புறம் பிசிக்கல் ஃபிட்னஸ், இந்த நான்கு அடிப்படையில தான் வந்து வைக்கப்படுறத வந்து சொல்லிக்காங்க. அதுல நீங்க ஒன் பை ஒன்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த examination first computer based test ஒன்னுக்கு வந்து general awareness, intelligent reasoning, computer based mathematics, science and engineering, இந்த எல்லா கடையிலையும் சேர்த்து நூறு கொஸ்டினுக்கு நூறு மார்க்குக்கு வந்து வைக்கப்படுறத வந்து சொல்லிக்காங்க. கம்ப்யூட்டர் பேஸ்டு டூல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு mathematics, general Indian reasoning, general science awareness நூறு கொஸ்டின் நூறு மார்க்கு சிபிடி குரூப் த்ரீல வந்து வச்சிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டையும் பேஸ் பண்ணி தான் வந்து வைக்க போறாங்க. இது ரெண்டுல வந்து ஃபர்ஸ்ட் பாஸ் பண்ணிக்கணும், அதுல ஸ்டார்டிங்ல கேண்டிடேட், ரெண்டாவது வந்து பாஸ் பண்ணணும், அதுல கேண்டிடேட், அதுக்கப்புறம் தான் இன்டர்வியூ, அப்புறம் பிசிக்கல் ஃபிட்னஸ், அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன். ஸோ அதோட டீடைல்ஸ் இங்க எல்லாமே இருக்குது. ஒன் பை ஒன்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன்ல விண்ணப்பிக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன டீடைல்ஸா ரெடி பண்ணி வச்சுக்கணும், அது என்ன மாதிரி ஃபார்மேட்ல இருக்கணும், எல்லாமே இதுல வந்து ஒன் பை ஒன்னா வந்து கொடுத்துருக்காங்க. ஒன் பை ஒன்னா நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்மளுடைய சென்னை லொகேஷனுக்கு மறுபடியும் வந்து சொல்றோம், எவ்வளவு வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி நாலு காலி பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இப்பவே நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இந்த நோட்டிபிகேஷன் லிங்க், அப்ளை பண்றதுக்கான லிங்க், அபிஷியல் வெப்சைட் லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.